ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கையை பார்ப்போம். அந்த படத்திலே பாருங்கள், அந்த முகமே அவர் சாந்த சொரூபத்தில் தன்னை நிலைநாட்டி விட்டிருக்கின்றார். சாந்தியில் அமர்ந்து விட்டிருக்கிறது. ஜீவாத்மாதான், ஜீவனுக்குள்ளே அந்த சரீரத்திற்குள்ளே தான் ஆத்மா அமர்ந்திருக்கிறது. மனம் புத்தி மூலம் தந்தையின் தொடர்போடு தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்கிறது. அதனால் சரீரம் கூட அவருடைய கட்டுப்பாட்டில் உட்கார்ந்து விடுகிறது. கர்மேந்திரியங்களும் அவருடைய வசம் இருக்கிறது. மனம் கூட அவருடைய வசப்படி அமைந்து விட்டது. இதுதான் தபஸ்வி நிலை, சம்பூர்ண நிலை. தபஸ்வி வாழ்க்கையில் தவம் கூட சம்பூர்ண நிலை அடைய வேண்டும் என்றால் ஆத்மாவின் கை கிட்ட வந்துடணும். ஆத்மாவின் வசம் இந்த சரீரத்தில் இருக்கும். கர்ம இந்திரியங்களும் ஐக்கியமாகிவிடும். அவருடைய சொல்படி கண்ட்ரோலில் இருக்கும். மனம், புத்தி, சம்ஸ்காரம் கூட ஆத்மாவின் கையில் ஆத்மா சொல்றபடி இயங்கும். அதனுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிடும். அதுதான் தவத்தின் மூலம் கிடைக்கின்ற மாபெரும் சக்தி. தவபலம், யோகபலம் எல்லாமே. அப்படிப்பட்ட தவ வாழ்க்கை நமக்கு கிடைத்திருப்பது இந்த உலகத்தில் மிகப்பெரிய அலௌகிக தெய்வீக லாட்டரி சீட் கிடைத்தது என்றே நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய வாழ்க்கை சோழி போல இருந்தது. சோழினா கடற்கரையில் பார்த்திருப்பீர்கள், வெள்ளையா, மேலே வெள்ளையா இருக்கும், உள்ள கருப்பா இருக்கும். அதுபோல துக்கம் நிறைந்த உள்ளுக்குள்ளே மேல அழகா இருக்கிற மாதிரி, சந்தோஷமா இருக்கிற மாதிரி உலகத்திற்கு காட்டி கொண்டிருந்தோம். உள்ளே சந்தோஷம் கிடையாது, அமைதி கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது. அப்படிப்பட்ட சோழிக்கு சமமான வாழ்க்கையை இந்த ராஜயோக பயிற்சியின் மூலம் வைரத்திற்கு சமமான வாழ்க்கையை தந்தார் இறைவன் நமக்கு. எவ்வளவு பெரிய பரிசு! வைரம் என்றால் பீஸ் பீஸாக, துண்டு துண்டாக அறுத்தாலும் ஒரு ஒரு துளி வைரமும் ஜொலிப்பு ஜொலிப்பு, உள்ளும் புறமும் ஜொலிப்பான தன்மை, விலை மதிக்க முடியாத அந்த அளவுக்கு விலை, அதிக விலை. அப்படிப்பட்ட வாழ்க்கையாக நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார். இந்த தபஸ்வி வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதற்காக தினமும் நமக்கு ஒரு கருத்தை வீட்டு பாடமாக தந்தை அளிக்கின்றார். இன்று என்ன கொடுக்கின்றார் என்று பார்ப்போம்.
எப்பொழுது தன்னை அழிவற்ற ஆத்மா, அகால முரத், ஆத்மா அழிவதே கிடையாது. பரமாத்மா எப்படி அழிவற்றவரோ அதே போலத்தான் ஆத்மாவும் அழிவற்ற நிலை என்று புரிந்து கொள்கிறீர்களோ அப்பொழுது அகால மரணம், கெட்ட காலம் மற்றும் அனைத்து கடின சூழ்நிலைகளில் இருந்தும் பாதுகாப்பாக இருக்க முடியும். மானசீக கவலைகள், மானசீக பிரச்சனைகளை போக்குவதற்கான ஒரே ஒரு சாதனம் தனது இந்த பழைய சரீர உணர்வை நீக்குவதாகும். தேக அபிமானத்தை நீக்குவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளும் கடின சூழ்நிலைகளும் நீங்கிவிடும். ஆகவே இந்த சரீர உணர்வுதான் சரீர அபிமானம் என்பதே, தேக அபிமானம் என்பதே தேகத்தின் மீது கொண்ட பற்று. அபிமானம் என்றால் பற்று. அதை புத்தி மூலம் விடுவது, அதனை பற்றிய எண்ணங்கள் கவலைகளை தோற்றுவிப்பது கூட இந்த மனம்தான். ஆகவே ஆத்மாவிற்கு இப்பொழுது ஞானம் கிடைத்திருக்கிறது. தந்தை மூன்று காலத்தையும் நமக்கு நன்கு உணர்த்திருக்கின்றார். இந்த சரீரம் என்ற சட்டையின் மூலமாக கல்ப கல்பமாய் எப்படி நாடகத்தில் எனக்கு பாற்று கொடுத்திருந்ததோ அதன்படி நடித்து கழித்து கழித்து விளையாட்டு போல வந்துவிட்டேன். ஆகவே எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையையும் தந்தையின் துணையோடு இருக்கின்ற காரணத்தால் மிக லேசாக குஷியாக கழித்து விடுவோம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் எல்லாம் இந்த தேக அபிமானத்தில் இருந்து எழுகின்ற காரணத்தால் தான். ஆகவே இந்த தேக அபிமானத்திலிருந்து புத்தி விலகி இருத்தல், ஆத்ம உணர்வில் இருத்தல். ஆத்மாவுக்கு அது இருக்கக்கூடிய கணக்குழக்கை இந்த சரீரம் என்ற கர்மேந்திரியங்கள் மூலமாக கழிக்கிறது, நிரந்தரமானது அல்ல என்று நன்கு புரிந்து கொள்ளும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும். ஆகவே நான் அழிவற்ற ஆத்மா என்ற பயிற்சி எப்பொழுதும் இருக்கட்டும். ஓம் சாந்தி.